ஃப்ரெண்ட்ஸ், GAIL நிறுவனத்தில் தான் வந்து ஒரு நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வந்து இருக்கும். அந்த ஆரம்ப சம்பளம் ஐம்பதாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதில் வந்து மொத்த வேகன்சி வந்து இரநூத்தி அறுபத்தோரு வேகன்சியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் வந்து யார் யாருக்கு கிடையாதுன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் கூட வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் லெவன்த்து டிசம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So GAIL India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மத்திய அரசோட நிறுவனம் தான் இது. உங்களுக்கு பர்மனன்ட் government job. உங்களுக்கு இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து பாருங்கள் சீனியர் இன்ஜினியர் கேட்டகரிலையும் ஆஃபீஸர் லெவல் கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சீனியர் இன்ஜினியர்லேயே வந்து பாருங்கள் ரினியூவபிள் எனர்ஜிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் boiler operation, mechanical, electrical, instrumentation, chemical, so GAIL TEL, அதுக்கப்புறம் fire and safety, C and P, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு civil, marketing, finance and accounts, H R department, law department கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் லெபார்ட்டரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆஃபீஸரில் வந்து laboratory category, security category, official language கேட்டகரிக்கெலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு இரநூத்தறுபத்தொரு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்த அந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து சீனியர் இன்ஜினியரில் வந்து ரினியூபிள் எனர்ஜிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் கெமிக்கலோ இல்லைனா வந்து எலக்ட்ரிக்கலோ இல்லைனா வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸோ பவர் எலக்ட்ரானிக்ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் கன் இன்ட்ரோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோலோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு அந்த ஃபீல்டில் வந்து ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சேலரி வந்து அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. அறுபதாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு லேட்டராக காமிக்கிறேன். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சீனியர் இன்ஜினியர்லேயே வந்து பாய்லர் ஆப்ரேஷனுக்கும் வந்து பார்த்தோன்னா இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து நீங்கள் கெமிக்கலோ மெக்கானிக்கலோ எல்லாம் எலக்ட்ரிக்கல் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா mechanical, production, production and industrial இல்லைனா மேனுஃபேக்சரிங், மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமொபைல் இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கலுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து electrical, electrical and electronics, power electronics இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன்லேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டு உங்களுக்கு வந்து GAIL டெல் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஃபயர் அண்ட் சேஃப்டிக்கெலாம் நீங்கள் வந்து இன்ஜினியரிங்கில் வந்து ஃபயர் அண்ட் சேஃப்டி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சி அண்ட் பிக்கும் கொடுத்துருக்காங்க. சிவில்னால் நீங்கள் சிவில் முடிச்சிருக்கணும். ஸோ அடுத்து ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆஃபீஸரில் வந்து லெபார்ட்டரி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஸோ மாஸ்டர் டிகிரியில் வந்து பாருங்கள் நீங்கள் கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு சேலரி வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து அறுபதாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஷனுமே இருக்குது. செக்யூரிட்டி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பாருங்கள் பேச்சுலர் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்ககிட்ட வந்து டிப்ளமோவில் வந்து இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டிக்கான சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து தருவாங்க, முன்னுரிமை தருவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. அஃபீஷியல் லாங்குவேஜுக்குமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் வந்து ஹிந்தி ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லா ஃபீல்டுக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஸோ ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தல, எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் அந்த அந்த கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு டென் தேர்ட்டின் ஃபிஃப்டீன் வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்கும். சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் நான் சொன்ன பற்றில அறுபதாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். So dearness allowance, house rent allowance, medical allowance, இந்த மாதிரி நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்கள் கைக்கு வந்து ஃபஸ்ட்டு மந்த்து எண்பதாயிரத்துக்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும். ஸோ அலவன்ஸே வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். லைஃபே வந்து செட்டில்டு தான். ஸோ இதில் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதோட ஆஃபீஸ் ப்ராஜெக்ட்ஸ்லாம் எங்கெங்கே இருக்கோ அங்கே தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் இரநூறுபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மூலியம் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே Website Link கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். லெவன்த்து டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இதில் வந்து நீங்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா குரூப் டிஸ்கஷன் இருக்கும், அப்படி இல்லைனா இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தோன்னா சீனியர் ஆஃபீஸரில் வந்து எஃப் அண்ட் எஸ் கேட்டகரிக்கும், அதே மாதிரி வந்து செக்யூரிட்டி கேட்டகரி ஆஃபீஸரில் வந்து செக்யூரிட்டி கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே ஆஃபி ஆஃபீஸரில் வந்து அஃபீஷியல் லாங்குவேஜுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ வந்து இருக்கும். இதுதான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான செலெக்ஷன் மெத்தடு. இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்டு வந்து லெவன்த்து டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.